வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு ஆழமான அதிகாரத்தை பற்றி கொஞ்சம் பேச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த குறிப்பு பொறையுடைமை முன்மாதிரி ஆகுங்கள்னு தலைப்புல. அதுதான் நம்ம பேச்சோட மையம். குறிப்பா அதிகாரம் 16, அதாவது பொறையுடைமை. பொறுமையா இருக்கிறது எப்படி நம்மள ஒரு நல்ல வழிகாட்டியா, ஒரு முன்மாதிரியா மாத்துங்கிறத பத்தி பார்க்கலாம்.
ஆமா, பொறையுடைமைனாலே பொதுவா பொறுத்துக்கிறது, சகிச்சுக்கிறது அப்படின்னு தான் தோணும். ஆனா நீங்க சொன்ன இந்த குறிப்புகள் இதுக்கு ஒரு புது பார்வையை கொடுக்குது. அதாவது பொறுமைக்கும் மத்தவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறதுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்லுது. இது வெறும் தனிப்பட்ட ஒழுக்கம்ங்கிறத தாண்டி யோசிக்க வைக்குது.
ஆமா, இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த குறிப்பு சொல்ற மாதிரி பொறுமையா இருக்கிறதுங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது ஒரு செயல்பாடு மாதிரி மத்தவங்களை ஈர்க்கிற, வழி நடத்துற ஒரு விஷயமா பார்க்கப்படுது இல்லையா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
கரெக்ட், நீங்க சொல்றது சரிதான். உங்க குறிப்புல என்ன சொல்றாங்கன்னா, பொறுமைனா சும்மா அடக்கிக்கிறது மட்டும் இல்ல, ஒரு கஷ்டமான நேரம் வருதுன்னு வைங்க, ஒரு சிக்கலான சூழல், அப்போ நீங்க எப்படி பதட்டப்படாம இருக்கிறீங்க, எப்படி நிதானமா முடிவெடுக்கிறீங்கங்கிறத மத்தவங்க கவனிப்பாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பாடம்.
அப்படியா?
ஆமா, குறிப்பா நாம தோத்து போகும்போது இல்ல மத்தவங்க தப்பு செய்யும்போது நாம காட்டுற அந்த பொறுமை இருக்கே, அது சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த நிதானத்தை கத்து கொடுக்கும் மறைமுகமா.
அப்போ ஒரு குடும்பத்திலயோ இல்ல வேலை செய்யற இடத்துலயோ ஒருத்தர் பொறுமையா இருந்தா அந்த இடத்தோட சூழலே மாறும்னு சொல்றீங்க. அது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி, அப்படிதானே?
நிச்சயமா, அதுதான் முன்மாதிரியா இருக்கிறதுல இருக்கிற சக்தி. உங்க குறிப்பு அதை அழகா சொல்லுது. ஒரு தலைவரா இருக்கணும் இல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அடிப்படை. சும்மா வாயால சொல்றத விட பொறுமையா இருந்து காட்டுறது இருக்கே, அதுதான் உண்மையான வழிகாட்டல்.
சரிதான்.
உங்க குறிப்புல சொல்ற மாதிரி கோவப்படாம இருக்கிறது, மத்தவங்க குறைய பெருசு பண்ணாம இருக்கிறது, பிரச்சனைய நிதானமா பாக்குறது, இதெல்லாம் மத்தவங்க உங்களை பார்த்து கத்துக்கிற விஷயங்கள்.
இந்த பார்வை திருக்குறளோட போதனைக்கே ஒரு இன்னைய பொறுத்த பாட்டு கொடுக்குது. அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கிற லீடர்ஷிப், டீம் ஒர்க் இதுக்கெல்லாம் எப்படி பொருந்துதுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. உங்க குறிப்பு அந்த இணைப்பை நல்லா காட்டுது.
உண்மைதான். அந்த பொறுமைன்றது ஏதோ பலம் இல்லாதவங்க சமாளிக்கிற விஷயம் இல்ல. அது ஒரு மனப்பக்குவம், ஒரு கட்டுப்பாடு, அதோட வெளிப்பாடு. நாம பொறுமையா இருக்கும்போது அது நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் கொஞ்சம் அமைதிப்படுத்தும், பிரச்சனைய தெளிவா பார்க்க உதவும். இது ஒரு மாதிரி எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு கூட சொல்லலாம் இப்போ.
ஆமா ஆமா.
உங்க குறிப்பு சொல்றது அந்த மாதிரி செயல்படுறதுனால தான் நாம ஒரு முன்மாதிரியா உருவாகுறோம்னு.
சரி, அப்போ இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது உங்க குறிப்பு மூலமா பொறையுடைமைங்கிறது வெறும் சகிப்புத்தன்மை இல்ல, அது ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்துற சக்தி. அது தெரியாமலே நம்மள ஒரு நல்ல முன்மாதிரியா மாத்துற ஒரு கருவின்னு புரியுது.
குறளோட அந்த அதிகாரத்துக்கு இது ஒரு நல்ல வெளிச்சம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ இத உங்க வாழ்க்கையோட கொஞ்சம் பொருத்தி பாருங்களேன். நீங்க கடைசியா எப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில பொறுமையா இருந்தீங்க? ஒருவேளை ஆபீஸ்ல ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வீட்ல குழந்தைங்களோட ஒரு சவாலா இருக்கலாம். அந்த நேரத்துல உங்க நிதானம் அத பார்த்தவங்களுக்கு, உங்க கூட வேலை செய்யறவங்களுக்கு, உங்க குழந்தைங்களுக்கு, நண்பர்களுக்கு என்ன மாதிரி ஒரு செய்திய சொல்லியிருக்கோம்? யோசிச்சு பாருங்க. அதோட தாக்கம் சின்னதா தெரியலாம், ஆனா ஆழமா இருக்கலாம்.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. இந்த பொறை உடைமைங்கிறது நம்ம நமக்காக மட்டும் வளர்த்துக்க வேண்டிய ஒரு தனிப்பட்ட குணம் மட்டும்தானா? இல்ல நாம வாழ்ற இந்த சமுதாயத்துல நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கடமையா இதுக்கு வாய்ப்பு இருக்கா? பொறுமை காட்டுறது நமக்கா மத்தவங்களுக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.